நானே இதுவே என்ட்ரு பண்ணலான்னு தான் இருந்தேன்.
பாண்டியன் வேண்டிங்க. சிமானூர் டோர்னமெண்டோட ஃபஸ்ட் மேட்சுக்கான toss time Ammachatram versus Vadugapatti. Ammachatram toss win. Simanur டோர்னமெண்ட்டோட பிச்சு தாங்க சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ பிச்சு மட்டும் இல்லை, மற்ற எல்லா இடமுமே ஈவனாக நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம பக்கத்து ஊர் பசங்க தான். கிட்டத்தட்ட ஒரு 10 நாளுக்கு மேலே இந்த டோர்னமெண்ட்டுக்காக நிறைய எஃபோர்ட்டு போட்டு ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ லைன்லேயுமே அந்த அட்டை அது வச்சுருக்காங்க, பார்க்கவே நல்லாயிருக்கு. ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி அமையுது அப்படிங்கிறத. ஃபஸ்ட்டு மேட்ச்சுக்கு 8 ஓவர், முதல் 2 ஓவர் பவர் பிளே சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் ஃபஸ்ட் மேட்ச் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத. 8 ஓவர் மேட்ச் ஃபுல்லாக யங்ஸ்டர்ஸை வச்சு இங்கே விளாட்றாங்க அம்மாச்சத்திரம். ரெண்டு டீமை பொறுத்த வரைக்குமே பெருசாக செட் பண்ணல, அந்த ஏரியா பிளேயர்ஸை வச்சு தான் விளாட்றாங்க. ஓனி மேட்ச்னா Sasi and KK first over போட்டு ஸ்டார்ட் பண்ண வடமாலப்பூர் கார்த்தி அப்படின்னு நினைக்கிறேன். டாஸ் வின் பண்ண அம்மாச்சத்திரம் ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால் தர்றிட்டு போகுது, அங்கே நல்லா ஸ்டாப்புங்க.
Well played.
சுந்தர் விரட்டி போயிருக்காரு, சூப்பரான ஸ்டாப்.
கல்லி ரீஜியன்ல ஒரு சிங்கிள்.
ஃபர்ஸ்ட் பால் வர்றனோட இந்த டோர்னமெண்ட் அண்ட் இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காங்க.
குட் ஷாட்.
சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு 6.
ஸ்லாட்டில் இருந்த பந்து 6. நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட முதல் 6.
கேகே பேட்ல இருந்து இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் சிக்ஸ் எங்க பதிவு பண்ணியிருக்காரு.
சந்தித்த முதல் பந்திலே பதிவு பண்றாரு KK.
ஃபர்ஸ்ட் பால் எங்க கேகே.
Third one விட்டு தட்டியிருக்காரு. அங்கே பாயிண்டில் ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, கம்ஃபர்டபுளாக ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு மெச்சூர்டு கேம் பிளே. 6 அடிச்சு அடுத்த பால்
சிங்கிள். 3 பாலுக்கு 8 ரன் போயிருக்கு. ஃபோர்த் ஒன் விரட்டி ஆட பார்த்துருக்காரு. அங்கே பாயிண்டில் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுறாங்களா? விரட்டி போய்க்கிருக்காங்க.
அவுட் சைடு விட்டா நல்ல ரன்னிங் பிட்வீன்.
நல்லா ஸ்டாப்புங்க, பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாரு. ரெண்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா சூப்பராக ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க.
ஐயோ, டைரக்ட் ஹிட்டா இருந்தா விக்கெட்டா இருந்திருக்கும் மேபி.
2 ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில்.
2 ஓட்டங்கள் ஓடி எடுக்க.
நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் ஏஜில் ஃபர்ஸ்ட் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் கார்த்தி.
ஐயோ, இன்சைட் எட்ஜ் என்ற முறையில் தனது முதல் விக்கெட்டை இழந்து வடுகப்பட்டி ஜிபிசிசி அணியினர்
ஒரு நல்ல ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும். பவுலிங்கில் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ஒரு விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் சசி, ஒரு யங்ஸ்டர், அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. பேட்ஸ்மேனா எங்கள் புலியூர் ஊர் Sakthi. Full toss ball, fielder கைக்கே போயிருக்கு. ரன் ஓடலைங்க, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரொம்ப அம்மாச்சத்திரம் முதல் ஓவருக்கு 10 ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டு டீமும் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு விக்கெட் எடுத்திருக்காங்க இங்கே அம்மாச்சத்திரம். அதே மாதிரி ஒரு 6 அடித்து இங்கே செட்டில் ஆயிருக்காரு கேகே.
ஸ்கோர் வந்துரும்.
செகண்ட் ஓவர் பட பார்த்திபன் ஃபர்ஸ்ட் பால் ஒரு வைடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் 3 பால் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க.
ஓஹோ, ஸ்லாட்டில் இருந்த பந்து சரியா படலங்க பேட்ல.
பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக கனெக்ட் ஆகல.
Straight to the fielder.
Dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் Parthi.
So far so good. நல்லா போட்டு
செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை மிட் விக்கெட்டில் கேப்பில் போயிருக்கு.
ஷாட்டுங்க குறுக்க கொடுத்தாரு.
Chance for ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாருங்க.
Straight to the fielder. ஒரே ஒரு ஃபீல்டர் மட்டும் மிட் விக்கெட்ல வச்சு அந்த பக்கம் ஆடுற மாதிரி ஸ்லாட்ல போட்டு இப்படி போட்டா பேட்ஸ்மேன் அக்கராஸ் தான் கொடுத்தாங்கன்னு ஒரு வழி.
நல்ல டேக்கன், மிட் விக்கெட்டில் வச்சு ஃபீல்டரை பிடிச்சிருக்காங்க. இங்கே ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க வடுகப்பட்டி. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா வடுகப்பட்டி கார்த்தி. மேட்சை சென்சிபிளாக எடுத்துகிட்டு போகக்கூடிய பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காருங்க. அண்டராகவே போட்டிருக்காரு.
Super.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்க பாலோட நெக்ஸ்ட் ஒன்
One more good delivery. Played.
தெளிவான மீட்டு இல்லை, கேப்பில் போயிருக்கு. ஒரு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா அகைன் ஒரு dot ball.
One more dot ball இந்த power play ஓவர்ல.
Back to back 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்க பார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் டைமிங் கிடச்சி விக்கெட்டுக்கான ஒரு பிக் அப்பல் not out கொடுத்துருக்காங்க. கன்சியூட்டியாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
Big appeal, not out. Common compose.
Last one more support பண்ணி போனார். எக்ஸலண்ட் டெலிவரி சூப்பர்வாக போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை பார்த்தி.
Wicket to end the over.
ஒரு ஓவருங்க, எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு.
முடிவுல ஸ்கோரை பாத்தீங்கன்னா அதே 11, ஒரே ஒரு ஒய்டு மட்டும் வந்திருக்குங்க இந்த ஓவர்ல.
2 ஓவரை சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஓவரில் ஒரு ஒய்டை சேர்த்து 2 ஓவருக்கு 11 அடிச்சிருக்காங்க இங்கே வடுகப்பட்டி.
ஒரு ரன்னை கூட விட்டு கொடுக்காம இந்த பவர் பிளே சூப்பரா போட்டு முடிச்சிருக்கு.
தேர்ட் ஓவர் பட மூணாவது நியூ பவுலரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க எங்கள் கென்னடி.
பவர் பிளே முடிஞ்சிருச்சு. இப்போ மேட்ச் எப்படி எடுத்துட்டு போறாங்கன்னு பார்க்கலாம். வடுகை ஜிபிசிசி
ஃபர்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் மைண்ட் செட்டுங்க.
ஒரு டிஃபென்ஸ்.
டைரக்ட் டிக்கெட்டுக்கான சான்ஸ் அடிச்சிருந்தா விக்கெட் ஆயிருந்திருக்கும்.
ஐயோ, இது அடிச்சிருந்தா விக்கெட்டுங்க கண்டிப்பா.
அங்கே பின்னாடி ஃபீல்டர் பேக்கப் ஒரு ரன் ஓடி இருக்காங்க. ரிஸ்கி ரன் அப்படின்னு தான் சொல்லணும். போன ball leg bye single. Next one உடச்சு போட்ட பால் மிட் விக்கெட்டில் பின்னாடி ஃபீல்டர் தெளிவாக வந்தாருங்க.
அரை அடி பேட்டுக்கு முன்னாடி போயிருச்சு பந்து.
ஒரு ரன்.
பேட் லேட்டா தான் எடுத்தாரு.
போன பால் ஒரு விட்டு போயிருக்கு. Fourth one ரீ பால் ஃபுல் டாஸ் பால் நல்லா எடுத்திருக்காருங்க.
வெல் போல் யாக்கிங் லென்த்துக்கான எக்ஸிகியூஷன் லோட்டஸா கன்வெர்ட் பண்ணி அடிச்சிருக்காருங்க கார்த்தி.
அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ் ஆஃப் ஃபீல்டர் அகைன் தெளிவாக வந்திருக்காரு. சூப்பர் த்ரோ தெளிவாக கீப்பருக்கும் த்ரோவாக அடிச்சிருக்காங்க. சிங்கிள். போன பாலும் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காருங்க.
பெரிய சுற்று. ஒன் மோர் டாட் பால் இந்த ஓவர்ல.
தெளிவான இடம், அதன் காரணமாக அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் கென்னடி.
எக்ஸலன்ட் ஓவர் நல்லா போட்டுக்கிட்டு இருக்காங்க.
நெக்ஸ்ட் ஒன் Defence mind set fielder கையில் போயிருந்தாலும் குயிக்கராக ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
Oh, well bowled. ஒரு வேரியேஷன் டெலிவரி, பேக் அண்ட் ஸ்லோயர் நினைக்கிறேன்.
எஸ், ஒரு ரன். 3 ஓவருக்கு 38 அடிச்சிருக்காங்க Vadugapatti.
At the end of third over the score is 18 for 2.
மூணாவது ஓவரையும் இங்கே சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் Ammachatram youngster bowlers.
நீங்க சாப்பிடல ப்ரோ, சாப்பிடுங்க, சாப்பாடு வந்துருச்சு.
Fourth over பட அகைன் ஒரு new bowler Sellamuthu. Full toss ball mid on ஃபீல்டரை clear பண்ணி போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. இந்த ஓவரில் first ball full toss ball இங்கே தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
பவுண்டரி.
ஒரு பவுண்டரி போயிருக்கு.
ரொம்ப நேரம் கழிச்சு பவுண்டரி வந்திருக்கு.
செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, நல்லா கம்பேக்ங்க, சூப்பராக போட்டிருக்காரு.
ஐயோ, ஸ்லாட்ல இருந்த மாதிரி இருந்துச்சு, சரியா படல.
டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காருங்க.
வடுகப்பட்டி
தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் இருக்காரு.
ஷாட் அகைன் கவர்ஸ் ரீஜியன்ல தெரிச்சிருக்கு.
சூப்பரான கிளாஸுங்க.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி ஏங்க.
பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன். பவுண்டரி போயிருக்கு. இந்த ஓவரில் வர ரெண்டாவது boundary, ரெண்டு பவுண்டரியுமே இங்கே ஒரு பேட்டில் இருந்து வந்திருக்கு.
Super shot, one more boundary from Sakthivel பேட்ல இருந்து இதே ஓவர்ல.
நெக்ஸ்ட் ஒன் இன்சரேஜ் குயிக்கராக ஒன்று ஓடிடுறாங்கன்னு பார்த்தா கதிர் ஃபாஸ்ட்டாக போனார், உள்ளே வந்துட்டாருங்க கார்த்தியன்.
ஆஹா, அகைன் ஸ்லாட்ல இருந்த பந்து நிறைய பால மிஸ் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஸ்லாட்.
ஒரு ரன். பாலோட fifth one full toss ball கிளாசிக்காக அடிச்சிருக்காருங்க. Chance for பவுண்டரியா ஆறான்னு பார்த்தா நல்ல எஃபோர்ட்டுங்க.
Shot, chance for சேவா லைன்ல இருக்கவங்க சொல்லுங்க.
ஃபீல்டர் சூப்பராக ஸ்டாப் பண்ணிட்டாரு. சேவ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே 6 போக வேண்டியதாக 2 ரன் போயிருக்கு.
சூப்பர் சேவ் நினைக்கிறேன். இரண்டு ஓட்டங்கள் ஓடி எடுத்திருக்காங்க. கண்டிப்பா தனது அணிக்காக ரெண்டு ரன்னை சேவ் பண்ணி.
4 ரன்னாக ஒரு ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அங்கே. Next one chance for கேட்சான்னு பார்த்தா பால் தெரிச்சு போயிருக்கு.
Good shot, chance for catch, long off ரீஜியன்ல வந்துட முடியுமா பாலுக்கு?
லாங் ஆஃப்ல ஃபீல்டர் பின்னாடியே போனார், ஆனால் பிடிக்க முடியல.
ஆஹா, கேப்ல விழுந்திருக்கு. லக் இருக்குன்னு சொல்லலாம் கார்த்தி அண்ணனுக்கு.
அகைன் ஒரு டபுள் கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. டபுளாக ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்து running between பாஸாக இருக்காங்க.
ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு running between the wicket.
அதன் காரணமாக 2 ரன்னாக மாற்றிருக்காங்க.
காவல்துறையை சேர்ந்த அண்ணன் கார்த்தி என்பதால் ரன்னிங் பிட்வீன் the wicket வேற கணிசமாக கொஞ்சம் ஸ்கோர் வந்திருக்குன்னு சொல்லலாம்.
இந்த 2 ரனோட நாலாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 31 சைஸாக இப்போ மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லலாம்.
இந்த ஓவர்ல 13 ஓட்டங்கள் வந்திருக்கு. அதுல இரண்டு 60ல இருந்து 70 மீட்டர் வச்சா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டால் கார்த்தி ஃபர்ஸ்ட் ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு பவர் பிளேயில்.
ஏன்னா பேட்ஸ்மேன் ஈஸியா அடிச்சிருவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓ, அந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் வந்து 70 மீட்டர் இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, விலைக்கு போன காரணத்தினால டாட் பால் கொடுத்துருக்காங்க.
Start with dot ball.
Dot பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு Karthi.
Parthiban
Second one full toss ball எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர்
chance for டிராப்புங்க.
பிடிக்க முடியலங்க, விரட்டி வந்தார். நல்ல எஃபோர்ட் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே 2 ரன்னாக மாற்றிருக்காங்க. Next one Karthi to Sakthi, super delivery நல்லா போட்டிருக்காரு.
O, well போல், விட்டு கொடுக்காமல் மேல வரைக்கும் போடப்பட்ட
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. Next one full toss ball நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஃபுல் டாஸ், சான்ஸ் ஃபார் இந்த முறை அகைன் டிராப்.
நோ பாலுக்கான ஒரு அப்பீல் பண்ணியிருக்காரு. ஆனால் ஃபீல்டர் அங்கே ட்ராப் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
பேசி எடுத்திருக்கலாம்.
அங்கே பேக்கப்பில் தெளிவாக போயிருக்காருங்க.
No ball calls, hip no ball கொடுத்திருக்காங்க.
அவர் போகலைன்னா அங்கே எக்ஸ்ட்ரா ரன்னாக போயிருக்கும்.
சான்ஸ் ஃபார்
செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பைல்ஸ் விழுந்துருச்சு.
பால மிஸ் பண்ணிட்டாங்களா? ரெண்டு பேர் டிஸ்கஸ் பண்ணி கொடுப்பாங்க.
சும்மா போன பாலில் பைல்ஸ் வச்சுருந்தாங்க ஸ்டெம்பில், அது கீழே விழுந்துருச்சு. அப்படிங்கும்போது ஸ்டெம்பை பிடுங்கினா தான் விக்கெட் அப்படிங்கிற கான்செப்டில் not out கொடுத்துருக்காங்க. நோ பால் வேறு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தமாக 3 நாடாக இருக்குது. கரெக்டாக next one free hit ball உடச்சி போட்ட பால் மிக இந்த ஸ்டெம்பில் அடிச்சிருக்காரு.
குட் ஷாட், பாடி லைன்ல போடப்பட்ட ஒரு ஷார்ட் பால், ஆளே இல்லாத பக்கமா அடிச்சிருக்காரு.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருக்கான்னு பார்த்தா இல்லை விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க.
ஆனா மத்த அங்க ஒரு பவுண்டரி.
பவுண்டரி போயிடுச்சுங்க.
பேட்ல இருந்து வர ஒன் மோர் பவுண்டரி. ஃப்ரீ ஹிட்ட கரெக்டா யூஸ் பண்ணிருக்காருன்னு சொல்லலாம்.
பிகைந்த ஸ்டெம்பில் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சக்தி. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி கிளாசிக்காக அடிச்சாருங்க. ஆனால் ஃபீல்டர் அங்கே பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு பவுண்டரி.
ஷாட்டுங்க, கிளாசிக்கல் ஷாட், மிஸ் ஜட்ஜ்டு.
சூப்பராக அடிச்சாருங்க.
கரெக்டா கெஸ் பண்ணி வரல.
பேக் டு பேக் 2 பவுண்டரி.
பாலுக்கு முதல்ல முன்னாடி போயிட்டாரு.
அந்த நோ பாலுக்கு அப்புறம் இங்கே பவுலர் ப்ரெஷர் ஆகிட்டார் அப்படின்னே சொல்லலாம்.
ஆனா பால் ஒரு மாதிரி ஸ்லோவா வளைஞ்சு.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு, கேப்பில் போயிருக்கு.
ஸ்விட்ச் ஹிட் அகைன் ஆள் இல்லாத திசையில.
2 டபுள் பண்ணிடுறாங்களா? அங்கே விமல் விரட்டி வந்திருக்காரு. அம்மாச்சத்திரம் விமல் 2 ரன் ஓட்டாங்க.
எக்ஸலன்ட் கால், கரெக்டா வெயிட் பண்ணாரு.
ஓவருக்கு 46 அடிச்சிருக்காங்க. 2 பேட்ஸ்மேன் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் ஒரு சைஸாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக இவங்களுக்கு கம்பேக்கிங்கான ஒரு ஓவர் தேவை அப்படிங்கிற முனைப்பில் அங்கே பேசிக்கிருக்காங்க. பார்க்கலாம் யாரை கொண்டு வராங்க அப்படிங்கிறத. 6th over போட எங்கள் கெனடி அவருக்கான ரெண்டாவது ஓவர். 3 பாலாக 2 ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மேலே கெனடிக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்கொயர் லைக்கில் போயிருக்கு.
குறுக்க கொடுத்திருக்காரு, சரியா பண்ணல.
சான்ஸ் ஃபார் டபுளுக்கான வாய்ப்பாக அங்கே ரெங்கராஜ் விரட்டி பாலுக்கு வந்திருக்காரு.
மிஸ்
ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்.
நல்ல
நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை தெளிவாக மீட் ஆகலை. கதிர் நல்ல டேக்கன் ஒரே நடந்துட்டாருங்க.
wicket. This is what I said. கமிட்டடா இருந்தோம் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்கிற பந்து பண்ணி ஸ்கோரையும் நல்லா எடுத்து வந்து கொடுத்திருக்காரு.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே. ஒரு பக்கமாக ரெஸ்பான்சிபிளாக விக்கெட் போய்க்கின்ற நிலைமையில ஒரு 26 ரன்னை பதிவு பண்ணியிருக்காரு.
மொத்தமா 4 ஃபோர் அடிச்சிருக்காரு கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
நியூ பேட்ஸ்மேனாக எங்கள் சந்தோஷ் ஒரு யங்ஸ்டர்.
பார்க்கலாம்.
ஸோ வடுகப்பட்டிக்காக நிறைய மேட்சஸ் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போன பேட்ஸ்மேன்.
பெரிய ஷாட் அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன்.
நெக்ஸ்ட் ஒன் கேட்சானு பார்த்தா எக்ஸலண்ட் டேக்குங்க. அங்கே Super கேட்சை பிடிச்சிருக்காரு.
What a catch!
கதிர் ரெடியாக இருந்தார் அப்படின்னே சொல்லலாம்.
Super kept from behind the stumps.
கீப்பிங்கில் நல்ல எஃபர்ட்டை போட்டிருக்காரு.
நல்லா இருந்துச்சு இந்த கேட்ச் பார்க்கிறதுக்கு, நல்லா பிடிச்சாரு.
நல்ல கேட்ச். முதல் பந்திலேயே தன்னோட விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு எங்கள் சந்தோஷ்.
ஸோ பேக் டு பேக் 2 பால்ல 2 விக்கெட். கம்பேக் கொடுப்பாங்களா அம்மா சத்திரம் அப்படின்னு இப்பதான் கேட்டு.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக எங்கள் வடசேரிப்பட்டி பார்த்தி. டிஃபென்ஸ் மைசர் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
வெல் போல், லெக் கட்டர் வேரியேஷன், நல்ல பேஸ்ல திருப்புறாரு ball.
குயிக்கராக ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு run. Next one Kennedy to Karthi. குயிக்காக டெலிவரி உடம்புல பட்டிருக்கு.
Lovely ball, one more good delivery from Kennedy.
another one dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் Kennedy.
எடுத்துட்டு போய் கரெக்டா பிளாக் ஹோலில் போடப்பட்ட பந்து.
சூப்பராக போட்டு கொடுத்துருக்காருங்க இந்த ஆறாவது ஓவராக முக்கியமான ஓவரை. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தாருங்க. Full toss ball fielder stop பண்ணிட்டாருங்க.
ஐயோ,
இங்கே ஃபீல்டிங்கில் ஃபுல் எஃபோர்ட் போடுறாங்க அம்மா சத்திரம் அப்படின்னே சொல்லலாம்.
நல்ல ஒரு ஃபீல்டிங்.
அதன் காரணமாக தான் நிறைய கேச்சஸ் பிடிக்கிறாங்க.
அடிச்சது எங்கேயோ போனது எங்கேயோ. கேட்ச பிடிச்சதா வேற லெவல்ல இருந்திருக்கும்.
ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆனாலும் அதுக்கப்புறம் எஃபோர்ட் நல்லா போடுறாங்க இங்கே ஃபீல்டிங்கில்.
ஒன் மோர் விக்கெட் ஓரா இருந்திருக்கும். அட் the end of மேல ஸ்கோர் 18 இருந்துச்சு.
6 ஓவருக்கு 49 அடிச்சிருக்காங்க. 4 விக்கெட்டை இழந்து இங்கே வடுகப்பட்டி GBCC.
5 ஓவர் முடிஞ்சப்ப 46 ஆச்சு. அத 7வது ஓவர்.
7th over பட எங்கள் பார்த்தி. இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருந்தாருங்க. ஒரே ரனுக்கு போட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். ஃபுல் ஷாட்டுக்கான ட்ரை கேப்பில் போயிருக்கு.
ஒரு ஷார்ட் பால், ரொம்ப அட்வான்ஸா போயிட்டாரு நினைக்கிறேன்.
அங்கே பின்னாடி ரங்கராஜ் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்புங்க.
Straight to the fielder, single only.
ஒரு யங்ஸ்டர் ஒரு ரன். செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் அங்கேயும் தெளிவாக ஃபீல்டர் இருக்காரு.
பல்லார் அமைச்சிருக்காரு பாலை பார்த்து நேருக்கு நேரா.
ஒரு ரன்.
நல்ல fielding, straight to the fielder.
Third one உடச்சி போட்ட பால் chance for கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு.
Good shot, chance for catch. Pump ஆகல.
அகைன் ஒரு சிங்கிளான்னு பார்த்தா டபுளாக மாற்றிட்டாருங்க.
Straight to the fielder.
பார்த்தி ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு. நல்ல பேக்கப் விமல். இந்த பால் 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
Good shot, பால் வந்த திசையிலே
வெயிட் பண்ணி ஆடினாரு அப்படின்னே சொல்லலாம். அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா கார்த்தியை தாண்டி போயிடுச்சு பவுண்டரி.
பவுண்டரி. Super shot placement, well boundary வருது கார்த்தியோட பேட்ல இருந்து.
தெளிவாக கணிச்சு அடிச்சிருக்காரு ஸ்லோயருக்கு.
Well played.
Next one full shot wait பண்ணி அடிச்சாரு.
Good shot, வான் சென்ற பந்து 6.
again தெளிவாக ஆடிருக்காரு. சான்ஸ் ஃபார் 6 தாண்டி போயிருங்க. ஒரு 6 சூப்பராக அடிச்சிருக்காரு எங்கள் கார்த்தி.
லவ்லி ஷாட்டுங்க. ஒரு ஷார்ட் பால் பலார் அமைச்சிருக்காரு மிட் விக்கெட் ரீஜியன்ல.
போன பால்ல ஒரு பவுண்டரி, இந்த பால்ல ஒரு 6ன்னு சைஸாக மேட்சை மூவ் பண்ணுறாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த கிரவுண்ட்லயே மிட் விக்கெட் ரீஜியன் பெரிய Boundary region.
Next one.
பால்ல ஒரு நோ பால் ப்ளஸ் 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. மொத்தமாக 3 பால் ஆட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
Up to common compose.
அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்புங்க.
So இதுதான் வந்து ஒரு பவுலரை நம்ம ஆசுவாசப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வெளியில இருந்து.
ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. 7 ஓவருக்கு 67.
ஸோ கார்த்தி கொஞ்சம் ஆக்சலரேட் பண்ண ட்ரை பண்ணிருக்காரு.
ஸ்டார்டிங்கில் ஒரு பக்கமாக பவுலர்ஸ் டாமினேட் பண்ணியிருந்தாலும் அதுக்கப்புறம் நல்ல ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
24 ஓட்டங்கள் அவர் பேட்ல இருந்து 17 பந்துல. சென்னை டிஸ்ட்ரிக்ட் என்ட்ரி பண்ணிருக்காங்களான்னு கேட்டிருக்காங்க இந்த டோர்னமெண்ட்ல.
இங்கே வடுகப்பட்டி ஜிபிசிசி இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட அந்த டீமோட கேப்டன் நாராயணன் அண்ணன் அவரோட தம்பி ரங்கராஜ் வந்திருக்காரு.
Yes,
ஸோ பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ஃபர்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். அதன் காரணமாக இங்கே டாட் பால் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால் இங்கே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு Rangaraj.
well bowl Rangaraj start with dot ball.
Second one support பண்ணி போனார். அகைன் ஒரு dot ball support பண்ணி போனதுக்கு தெளிவாக போட்டிருக்காரு, இழுத்து போட்டிருக்காரு.
Again come on கம்போஸ்டா சொல்லி வச்ச மாதிரி ஒரே இடத்துல back to back dot balls.
இங்கே டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. back to Back 2 dot ball from Ranga.
Death over, death over.
Third one உடச்சு போட்ட பால் மிஸ் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன்.
ஐயோ, இந்த பாலை எப்படா மிஸ் பண்ணேன்னு அவரே யோசிக்கிற அளவுக்கு இருந்துச்சு இந்த பால்.
அகைன் ஒரு டாட் பால். கன்சியூட்டாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ரெங்கராஜ்.
கரெக்டா அவருடைய
ஃபோர்த் ஒன் அப்படி ஏக்கருக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் குயிக்கராக ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அகைன் ஒயிட் ஏக்கருக்கான எக்ஸிகியூஷன். ஆஹா, டைரக்ட் ஹிட் முறையில தன்னோட விக்கெட் லூஸ் பண்ணி வெளியே போறாரு.
விக்கெட்டு கொடுத்துருக்காரு. 3 டாட் பாலுக்கு அப்புறம் ரன் அவுட்டில் கார்த்தி அண்ணன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
இதுவும் டாட் பாலா அமையுது. முதல் 4 பால்ல எந்த ரன்னையும் இருக்கீங்க.
பாலோட ஃபிஃப்த் ஒன் போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. மறிச்சு அடிச்சிருக்காரு.
ஷாட்டுங்க, மிட் விக்கெட் திசையில சான்ஸ் ஃபார்.
சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் கார்த்தி ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்தார்.
ஐயோ, பாலுக்கு வந்துட்டாரு almost, but catch dropped.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தால் கேட்சுக்கான சான்ஸாக இருக்கும். 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். லாஸ்ட் ஒன் மோர் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் விலைக்கு போய் வெல் லெஃப்ட் கொடுத்துருக்காரு. விலைக்கு போன காரணத்தினால டாட் பால் கொடுத்துருக்காங்க.
So dot ball to in the first innings.
இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. Excellent ஓவருங்க இங்கே Rengaraj.
Okay, so once again wide யார்க்கருக்கான எக்ஸிகியூஷன் அதையும் தெளிவா பண்ணிருக்கான்னு சொல்லலாம்.
கடைசி ஓவரை டெத் ஓவரை முக்கியமான ஓவரை 3 ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காரு.
ஸோ எதிர்பார்த்த மாதிரியே ஃபாஸ்டா வடுகப்பட்டி ஜிபிசி உங்க ஃபீல்டர் சொல்ல போயிருங்க.
சூப்பரான ஒரு ஓவர். ரன் அடிச்சிருக்காங்க ஜிபிசிசி வடுகப்பட்டி.
அதே மாதிரி ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் ரெடியா வச்சுக்கோங்க.
71 டார்கெட் ஃப்ரம் அம்மாச்சத்திரம்.
அம்மா சத்திரம்
இப்போ மேட்ச்சு பரபரப்பாக இருக்க போகுது.
வினோத் அவர்களை, ஆர் வினோத் அவர்களை, வினோத் பிள்ளை அவர்களையும் விழா மேடை நோக்கி வரவேற்கின்றோம்.
71 டார்கெட் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட 9 ரன் ரேட்டில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஆடி இருக்காங்க இங்கே வடுகப்பட்டி ஜிபிசிசி. ஸோ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். இந்த பக்கமே யங்ஸ்டர்ஸ் பவுலர்ஸ் நிறைய நல்லா இருக்காங்க. பகவதி, சத்தியமங்கலம் கவி. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத. சொன்னால் இங்கே ஸ்ட்ரைக்கில் கதிர் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Sathyamangalam express Kavi first one defence mind set.
குழாய்பட்டி அணி தயார்.
8 over match அப்படிங்கும்போது பெரிய சாட்டு போகலை. 2 ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எஸ் சூப்பராக ஓடி இருக்காருங்க. ஸோ கதிர் ஒரு பக்கமாக சைஸாக மூவ் பண்ணி நிறைய ரன்னிங்கில் ஓடி எடுக்கக்கூடிய பேட்ஸ்மேன்.
அற்புதமானதொரு அடி, 2 ஓட்டங்கள் மட்டுமே.
ஃபர்ஸ்ட் பாலில் 2 ரன்னை கொண்டு வந்திருக்காங்க. செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் தெளிவாக கனெக்ட் பண்ணிடுவாருங்க. இந்த இடத்துல இருந்தால் தெளிவாக ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் தான் கதிர்.
அற்புதமானதொரு 4, 4 அடித்த கதிருக்கு வாழ்த்துக்கள்.
தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் பாலில் இங்கே கதிர். தேர்ட் ஒன் டிஃபென்ஸ் மைண்ட் set. ஒரு பவுண்டரிக்கு அப்புறம் தரையில் ஆட நினச்சிருக்காரு.
பிளேட் ஒரு டீசென்ட் டிஃபென்ஸ்.
ஒரு ரன்.
பாலுக்கான ரெஸ்பான்ஸ்.
ஓனி மேட்ச் வந்தால் சுந்தரான் ஸ்ட்ரைக். ஃபோர்த் ஒன் கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் கட்டில் இருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு run ஓட்டாங்க.
Well bowl, come on கம்போஸ்டா back to back singles.
குயிக்கர் ரன்னிங் ஒரு run. Fifth one support பண்ணி போனார். சம்பிட்டுக்கான சான்ஸா விக்கெட் கொடுத்துருக்காங்க.
Committed one wicket. துரிதமா வேலை பார்த்திருக்கான்னு சொல்லலாம்.
சப்போர்ட் பண்ணி போய் அண்ணனடா தன்னோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஒரே ஃப்ரம் பிஹைண்ட் the ஸ்டம்ப்ஸ்ல இருந்து இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன் இந்த மாதிரி பேட்ஸ்மேன்ஸ் விக்கெட் எடுக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் அவுட் பண்ணி போயிட்டாரு.
மேட்சுக்கு உள்ளனா எப்போ வேணாலும் மாற்றக்கூடிய பேட்ஸ்மேன் கதிர் அவரோட விக்கெட். இங்கே எக்ஸலண்ட் கீப்பிங் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் குயிக்கர் அடிச்சிருக்காரு ஒரு நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் மாது.
கமிட்டடா இருந்தாருன்னு சொல்லலாம்.
சூப்பராக அடிச்சிருக்காரு. ஆனால் chance for fielder பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா எஸ், நல்லா டேக்கனுங்க அங்கே Bhagavathi.
Super shot, lofted one, chance for catch. Lovely taken Bhagavathi.
Back to back 2 wicket எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே சத்தியமங்கலம் எக்ஸ்பிரஸ் கவி.
So back to back wickets இங்க. ஸோ ஏர்லியரா ரன்ஸ் போயிருந்தாலும் சர்க்கலான துவக்கமா இருந்தாலும் இப்போ சர்க்கலான துவக்கம் அம்மா சத்திரத்துக்கு மாறி இருக்குன்னு சொல்லலாம்.
ஜிபிசிசி பக்கம் சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஓவரை அவங்களுக்கு ஃபேவராக மாற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
நல்ல கேட்ச் பகவதி, நல்ல ஓவர் பினிஷிங் இங்க.
2 விக்கெட் எடுத்திருக்காங்க முதல் ஓவரில். பவர் பிளேயில் ஒரு நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு எங்கள் கவி.
முதல் பவர் வேகத்திலே லெக் கட்டர் போடுற ஒரே பவுலர் என்னை கேட்டா.
முதல் ஓவருக்கு 8 ரன் போயிருக்கு. செகண்ட் ஓவர் பட வேரியேஷன் பவுலர் எங்கள் பகவதி வந்திருக்காரு. பவுலோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஷாட்டுங்க, பலார்னு ஒரு அரை, ஒன் பவுன்ஸ் பவுண்டரி, ஆல்மோஸ்ட் பவுண்டரி வந்துருச்சுன்னே சொல்லலாம்.
ஒரு இன்சைட் அவுட்டு தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக பேட்ஸ்மேனுக்கு இந்த மாதிரி பவுண்டரி அடிக்கும்போது கான்ஃபிடன்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சூப்பரான ஒரு பவுண்டரி.
கமிட்டடா இருந்தார் இந்த பாலுக்கு.
செகண்ட் ஒன் அகைன் விலகி போனார், நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
Shot again, chance for long ஆன்ல.
chance for கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நல்லா டேக்கனுங்க கவி.
லவ்லி டேக்கன். அரை அடி மாதிரி இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் ஃபுல்லா அடிக்கலையோ அப்படின்னு தோணுச்சு.
மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க யார்லியாவே இங்கே அம்மா சத்திரம்.
இதுக்கே கிட்டத்தட்ட பவுண்டரி வந்து
பேட்ஸ்மேனா இங்கே பார்த்திபன் பவுலிங்லாம் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு 2 ஓவருமே.
பார்த்தி நியூ பேட்ஸ்மேன் 3 டவுன்ல.
ஒன் சூப்பர் டெலிவரிங்க. ஒரு லெக் கட்டர் பகவதி கையில் இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போயிருக்காரு. அங்கே சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு மணி.
Lofted one, chance for catch.
நல்ல ஸ்டாப், ஒரு run.
குத்துற இடத்துல பேட் அவுட்டாரு.
Rangaraj on strike. Fast பாலே அடிச்சிருக்காரு.
ஷாட்டுங்க, ஸ்லாட்டில் இருந்த பந்து, சான்ஸ் ஃபார் இந்த முறை மீண்டும் விக்கெட்.
சூப்பரான ஷாட்டுங்க. ஆனால் அங்கே ஃபீல்டர் அகைன் ஒரு கேட்ச்.
நாலாவது விக்கெட் இழக்கிறாங்க.
நாலாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே அம்மா சத்திரம்.
ஸ்லாட்டில் இருந்த பந்து. ஸோ வேரியேஷன் பவுலருக்கு இது ஒரு பிளஸ் பாயிண்ட்னே சொல்லலாம்.
ஸோ டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்லாம் பவர் பிளேல இங்கே பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம் வடுகப்பட்டி ஜிபிசிசி.
ஸோ டபுள் மைண்டட் ஆகுறாங்க பேட்ஸ்மேனு.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா Sathyamangalam Kennedy on strike.
அந்த team service
Next one சூப்பராக அடிச்சிருக்காருங்க. ஒரு கவர் ட்ரை குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்கவே.
super shot placement, what shot placement,
பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காருங்க. கென்னடி மீட் பண்ண ஃபாஸ்ட் பால்லே கடைசி வரைக்கும் பாலை பார்த்து ஆடி இருக்காரு.
செம்ம எக்ஸிகியூஷன் சொல்லலாம். பால் வந்து பெரிய லெவலில் லிஃப்ட்ல இல்ல.
ஒரு பவுண்டரி.
ஃபார் 4.
2 ஓவருக்கு 17 ரன் அடிச்சிருக்காங்க.
எஞ்சியுள்ள 36 பந்துகளில் 54 ஓட்டங்கள் தேவை.
தேவையான ரன் ரேட்டை எடுத்துகிட்டு வந்திருந்தாலும் 4 விக்கெட்டு கிட்ட இழந்திருக்காங்க இங்கே அம்மா சத்திரம்.
இந்த ரெக்வயர்ட் ரன் ரேட் is 9.
ஸோ ஒரு பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணணும் அப்படின்னு பார்ப்பாங்க.
6க்கு 9 விரட்டினால் போதுமானது. ஸோ அப்படி பார்த்தா 6 பால்ல ஒரு லூஸ் பாலை பனிஷ் பண்ணிட்டோ அல்லது ஏதாவது 2 பால்ல 2 2 2 ஓடி எடுத்துட்டோ மற்ற மற்ற பாலை ரொட்டேட் பண்ணாலே அவங்க ஈஸியாக வெற்றி இலக்கை எட்டி அடையலாம்.
ஸோ பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க. ரிமினி இருக்க ஓவரை அங்கே கதிர் நிறைய பேசிட்டு போயிருக்காரு. அதே மாதிரி அங்கே வடுகப்பட்டி பக்கமும் ஒரு பெரிய டிஸ்கஷன். மூணாவது ஓவர் பவர் பிளே முடிஞ்சு யார் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். படம் அங்கே உடையாண்டிப்பட்டி கேகே ஃபர்ஸ்ட் பால் ஒரு வீடு போயிருக்கு. First one ரீ பால் ஃபுல் டாஸ் பால் திருப்பி விட்டுருக்காரு.
ஃபுல் டாஸ் பால், வேகமா போயிடுச்சு பால் பேட்டுக்கு.
சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா ஃபீல்டர் சசி போயிட்டாருங்க. ஸோ அவர் இருக்கும்போது மிஸ்ஃபீல்ட் நடக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும்.
பால் இன்னும் எடுக்கல, ஒரு சின்ன ஃபம்பிள், அதன் காரணமா
2 ரன் ஓட்டாங்க. செகண்ட் ஒன் டிஃப்ரெண்டான ஒரு ஆக்ஷனுங்க.
வெல் பிளேட்,
நல்ல ஸ்டாப், ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் கெனடி அப்படி ஆக்கர் சூப்பராக போட்டிருக்காரு.
வெல் பால், கிரீஸ் லைன்ல
பவுலரே பாலுக்கு போயிருக்காரு. டேரக்ட் டிக்கெட்டுக்கான சான்ஸான்னு பார்த்தா நல்ல பேக்கப்னு சொல்லும் போது அங்கே பேக்கப்பில் தப்பு பண்ணிட்டாங்க.
டைமிங்கா வச்சார், பேட்டை கரெக்டா பேக்கப் பண்ணல. ஸோ அதன் காரணமாக இங்க உள்ள வந்த முதல் பந்திலே நாரம் பதிவு பண்ண கென்னடிய மீண்டும் ஸ்ட்ரைக்ல கொண்டு போறாங்க.
இது வரைக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு ரன், மொத்தமாக 2 ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. சூப்பர் டெலிவரி, குயிக்கர் டெலிவரி.
வெல் பால் பிஃபோர் லென்த்ல நல்லா கம்பேக் பண்ண பவுலர் JK.
அதன் காரணமாக டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் KK. Next one again quicker delivery. One more dot ball from KK.
Expect பண்ண விட அண்டர்லயே போயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
Back to back 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
Back to back dot balls
Next one again quicker delivery.
again. So experience speaks here.
கன்சியூட்டியாக மூணாவது டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காரு எங்கள் கேகே.
அவருடைய அனுபவம் பேசுதுன்னு சொல்லலாம். ஒரு பால் உள்ள 30 பந்துகளில் 48 ஓட்டங்கள் தேவை.
3 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 5 ஓவருக்கு கிட்டத்தட்ட 48 தேவை.
48 required from 30 balls.
10 Run ரேட்டாக இங்கே மாற்றிட்டாங்க. முதல் 3 ஓவரை சிக்கனமாக போட்ட காரணத்தினால இங்கே வடுகப்பட்டி ஜிபிசிசி ஒரு பட வடுகப்பட்டி ஜிபிசிசியோட ஒரு youngster Vignesh
இப்போ ரெக்வயர்ட் ரன் ரேட் வந்து கணிசமாக உயர்ந்திருக்கு, 9.6. Parthiban on strike, Vignesh the bowler.
லிங்க ஆக்ஷனில் போடக்கூடிய பவுலர்.
ஃபர்ஸ்ட் ஒன் விலகி ஆட பார்த்தாரு, சூப்பராக போட்டிருக்காருங்க.
Well ball, pace and bounce, ஒரு டிஃபரெண்ட் ஆக்ஷன்.
dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நாலாவது டாட் பால் கன்சியூட்டிவாக இங்கே பதிவு பண்ணுறாங்க Vadugapatti GBCC.
வடுகப்பட்டியை சேர்ந்த Vignesh.
Second one கேப்பில் போயிருக்கு.
ஐயோ கரெக்டா எடுத்தார் பேட்டை, ஆனா கொஞ்சம் லேட்டா எடுத்தாரு.
2 ரஷ் பண்ணிடுறாங்களா? அங்கே கவி இருக்காரு, சத்தியமங்கலம் கவி.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி எடுத்திருந்தாருன்னா கவர்ஸ் ரீஜியன்ல.
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
ஸ்லாட்டில் இருந்த பந்து பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
நேருக்கு நேர் லாங் ஆன்ல அகைன் கவி அவர் கையிலே போயிருக்கு, தேடி போயிருக்குன்னு சொல்லலாம்.
தெளிவா பட மாட்டேங்குது பேட்ல மிடில்.
2 ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா ஒன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
நல்ல ஃபீல்டிங், நல்ல
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் தூக்கி விட்டுருக்காரு.
அகைன் ஸ்லாட்டில் இருந்த பந்து சப்போர்ட் பண்ணி போயிட்டாரு.
கன்சியூட்டியா மூணாவது பால் கவி அவரை தேடி போயிருக்கு.
அதனால கொஞ்சம் வரைக்கும் பேட்டை விழுந்துருச்சு.
மூணாவது சிங்கிள்.
நின்று இருந்தாரு நல்லா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
குட் ஷாட்.
லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா What a டேக்கனுங்க.
ஸ்லாட்டில் இருந்த பந்து நல்ல டேக்கன்.
இங்கே பகவதி சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு.
என் கையில இருந்து பந்து மிஸ்ஸே ஆகாதுன்ற மாதிரி ஃபெவிகால் கையை வச்சு ஒன் மோர் கேட்ச பிடிச்சிருக்காரு பகவதி.
அவர் பிடிக்கிற ரெண்டாவது கேட்சை பிடிச்சிருக்காரு இங்கே பகவதி.
ஒன் மோர் விக்கெட் லூஸ் பண்றாங்க.
அஞ்சாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போகிற கென்னடியோட விக்கெட்டுமே இங்கே பறி போகுது.
கெனடியோட விக்கெட், வெரி பிக் விக்கெட். கரெக்டா மிடில் அடிச்சார் ஒரு பால, அந்த அளவுக்கு டிராவல்.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா முகில் சூச்சிட்டுக்கான ட்ரை எடுத்துட்டு வந்து காலே போட்டான்னு சொல்லலாம்.
பிக் ஹிட். உள்ள வந்த முதல் பந்து அடிச்சிருந்தார், run out.
ரன் அவுட்டுக்கான சான்ஸாக இந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்காங்க. நல்ல backup மணி ஒரு ரன் ஓடி இருக்காங்க.
Hard luck.
இதோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
Single to end the over. Super over from Vignesh, without any boundaries, with விக்கெட்டோட நல்ல ஓவர் போட்டு கொடுத்திருக்காருன்னு சொல்லலாம்.
excellent over நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. எங்கள் விக்கி கம்பேக்கிங்கான ஓவராக மாற்றிருக்காரு. முதல் 3 ஓவரையும் நல்லா போட்டுருந்தாங்க.
கம்பேக்கிங் ஓவர்.
அதை தொடர்ந்து நாலாவது ஓவரையும் நல்லா போட்டிருக்காரு.
இந்த பந்து பண்ணி ஆகணும் அப்படின்ற இடத்துல
4 ஓவருக்கு 27, ரிமினி இருக்க 4 ஓவருக்கு 44 அடிக்கணும். எவ்ரி ஓவர் 11 ரன் ரேட் எடுத்துகிட்டு போகணும். மேட்சை என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பகவதி அவர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி போட்ட ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. முக்கியமான பேட்ஸ்மேனோட விக்கெட்லாம் எடுத்திருந்தாரு. First ball over stump no ball போயிருக்கு. ஃப்ரீ ஹிட் பால் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். எங்கள் முகில் ஆன் ஸ்ட்ரைக். பேட்டில் பட்டு வந்திருக்கு. நல்ல டேக் அண்ட் ஃப்ரீ ஹிட்.
வெல் பால், நல்ல சேவ்னு சொல்லலாம்.
அதன் காரணமாக விக்கெட் கன்வெர்ட் ஆகலை.
ஃப்ரீ ஹிட்டை நல்லா போட்டாரு.
செகண்ட் ஒன் வெல் பால் சூப்பராக போட்டிருக்காரு.
அகைன் விட்டே கொடுக்காம போட்டுக்கிட்டு இருக்காருங்க.
எங்கள் பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கிடைக்கல. ஒரு ரன் ஓடி இருக்காங்க பைஸில்.
லைவ் பார்த்து
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் கேட்சா ஆறான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஆறுங்க.
சான்ஸ் ஃபார் ஆறு.
கேட்சை பிடிச்சிருந்தாலும் லைனில் காலை வச்சுட்டாரு.
கேட்ச புடிச்சிட்டு கரெக்டா லைன்ல காண வச்சிட்டாரு.
அதன் காரணமாக ஃபர்ஸ்ட் சிக்ஸை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு பார்த்தி.
ஸோ இதுக்கு தான் இந்த பவுண்டரி ரீஜன் சூப்பர்பா டிசைன் பண்ணிருக்காங்க. நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. நல்ல
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் சிக்ஸ் அடிச்ச காரணத்தால கீப்பர் அவுட்டு போயிட்டாரு. சக்தி
ஷார்ட் பால், கண்டிப்பா ஷார்ட் பால் தான் போட போறான்னு ரெடியா இருந்தாரு.
ஃபுல் ஷாட். அங்கே ஃபீல்டர் சசி பாலுக்கு வந்திருக்காரு.
ஆனாலும் மிஸ் ஹிட் சரியா படல.
ஒரு ரன்னா ரெண்டான்னு பார்த்தா ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா பார்த்திபனுடைய
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு போயிருக்கு.
ஷாட்டுங்க. வான் உயர சென்ற பந்து வானத்தை முத்தமிட்டு வந்து கொண்டிருக்கிறது.
டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா
லவ்லி டேக், நல்ல கேட்ச்.
நல்லா டேக்கானுங்க கவி. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. அடுத்த விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே பகவதி அப்படின்னு தான் சொல்லணும்.
வானத்துக்கே போயிட்டு வந்திருக்குன்னு சொல்லலாம். ஆறாவது விக்கெட்டை இழக்கிறாங்க அம்மா சத்திரம்.
ஆறாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே அம்மா சத்திரம்.
கண்டிப்பா
நியூ பேட்ஸ்மேனா இங்கே வடமாலப்பூர் கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஆக்கர் சூப்பராக போட்டிருக்காரு.
வெல் பிளேட், போட்டாரு.
சிங்கிளுக்கான சான்ஸாக விக்கெட்டான்னு பார்த்தா இங்கே ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல.
பார்த்திபன் கரெக்டா போட்டாரு.
அதன் காரணமாக ஒரு ரன் ஓடி இருக்காங்க. இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அனதர் ஒன் எக்ஸலண்டான ஓவர் ஃப்ரம் பகவதி.
இத்துடன் இந்த ஓவர் முற்று பெறுகிறது.
ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்க.
ஒரு ரன் ரேட்ல ஆடணும். ஒரு ஓவருக்கு ஒரு 6 என்பது கம்பல்சரி அப்படின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 34 அடிக்கணும். ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
6 பால்
ஆனால் 6 ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சத்தியமங்கலம் எக்ஸ்பிரஸ் கவி.
பால் தெரிச்சு போயிருக்குன்னு சொல்லலாம்.
ஷாட்டுங்க, பலார் நடந்திருக்காரு. ஆஃப் சைட்ல அங்க ஆளே இல்ல, வேகமா பொத்துட்டு போயிட்டு இருக்கு.
அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்டரிக்கான சான்ஸாக விரட்டி போய்க்கிருக்காரு கேகே.
பந்து தனியா விரட்டிட முடியுமா?
ஆனால் தாண்டிடுச்சுங்க பவுண்டரி.
முடியல, பவுண்டரி போயிருச்சு. சோ பாசிட்டிவான ஸ்டார்ட் இந்த ஓவர்ல.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட வார்ம் welcome பண்ணுறாரு எங்கள் கவியை.
முதல் பந்திலே பவுண்டரியோட துவங்கி இருக்கிறாரு.
செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் டாட் பால் கொடுத்துருக்காங்க.
அதே ட்ரை பண்ணாரு, அதே பால்
தேர்ட் ஒன் பேட்டில் நிக்கி இருந்துச்சு.
நிக்கி இருந்துச்சு, விக்கெட்டை லூஸ் பண்றாரு.
நல்ல டேக்கன். நாங்கள் சக்தி அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க அம்மா சத்திரம்.
இந்த முறை பவுலர் கை ஓங்கி இருக்குன்னு சொல்லலாம்.
ஒரு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை அதே ஓவரில் எடுத்திருக்காரு எங்கள் கவி.
அதே பாலுங்க, சொல்லி வச்ச மாதிரி ஒரே இடத்துல
ஃபோர்த் ஒன் நியூ பேட்ஸ்மேனா ஹிட்மேன் ஹரிஸ் ஆன் ஸ்ட்ரைக். ஸ்கூப்புக்கான ட்ரை, குயிக்காக டெலிவரி. கண்டிப்பாக கஷ்டப்படுவாங்க இந்த மாதிரி ஸ்கூப்புக்கு.
வித்தியாசமான முயற்சி, பலன் கொடுக்கவில்லை. டாட் பால்.
இந்த வேகத்தில் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ப்ரோ கண்டினியூவா பேசுங்க, பாஸ் விடாதீங்க.
ஃபிஃப்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு.
Well played,
கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. அங்கே கேகே ஸ்டாப் பண்ணிடுறான்னு பார்த்தா பவுண்டரி போக விட மாட்டேங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு.
good stop.
2 ரன்னுக்கான ட்ரை.
ரெண்டாவது ரனுக்கான ஓட்டம், 2 ரன் ஓடி எடுத்துட்டாங்க.
ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க.
இந்த ஓவர் ஃபுல்லாவே
2 ரன் இந்த பாலில். லாஸ்ட் ஒன் மோர் டெலிவரின்னு நினைக்கிறேன். விரட்டி ஆடி இருக்காரு.
பிளே சான்ஸ் ஃபார் அவருடைய ஹைட்டையும் தாண்டி போயிருக்கு.
அங்கே பாயிண்ட் தலைக்கு மேலே போயிருக்கு. பின்னாடி ஃபாஸ்ட்டாக போயிட்டாருங்க சந்தோஷ்.
இருந்தாலும் ஒரு ஃபீல்டர் மேல வச்சிருக்காங்க தெளிவா டீப்ல.
2 ரன் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். குயிக்கர் ரன்னிங், அதன் காரணமாக 2 ரன்.
Again 2 back to back 2 2 ஓடி எடுத்திருக்காங்க.
ஓவருக்கு 45 அடிச்சிருக்காங்க.
Sixth over, the score is 45 for 7.
ரிமினி இருக்க 2 ஓவருக்கு 26 ரன் அடிக்கணும். நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் பார்த்தி அதிக பந்தை சந்திக்கலை, நான் சைக்கிளே இருக்காரு. ஸோ பார்க்கலாம். கடைசி 2 ஓவர் முக்கியமாக இருக்க போகுது. அந்த மேட்சுக்கான ரிசல்ட் ஓவர் போட எங்கள் விக்கி என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம்.
Over ஃபுல்லாவே நான் ஸ்ட்ரைக்ல இருந்த பார்த்திபன் ஸ்ட்ரைக்ல இருக்க போறாரு.
12க்கு 26.
பெஸ்ட் விசஸ் பெஸ்டுக்கான பேட்டில் இங்க.
இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஓவரை 4 ரன்னுக்கு போட்டு கொடுத்துருந்தாரு எங்கள் விக்கி.
பவர் பிளேல சாரி சூப்பர்
ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஷாட்டுங்க, குட் ஷாட்.
குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்கவே.
கேப்ல பிளேஸ் பண்ணிருக்காரு. Chance for boundary, chance for boundary, boundary.
பவுண்டரிக்கான சான்ஸாக அங்கே Santhosh விரட்டி போனார். ஸ்டாப் பண்ண முடியலங்க.
இரண்டாவது பவுண்டரியை பதிவு பண்ணிருக்காரு பார்த்திபன்.
பார்க்கவே நல்லா இருந்துச்சுங்க.
என்ன யாரா நான் ஸ்ட்ரைக்ல இந்தா வாங்கிக்கடான்னு பலார்
பார்த்தி பேட்ல இருந்து சூப்பரான ஒரு பவுண்டரி. செகண்ட் ஒன் 11க்கு 22. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஷாட்டுங்க. நேருக்கு நேரா ஃபாஸ்டா வந்திருக்கு.
ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காரு கவி Sathyamangalam.
Straight to the fielder, single only allow பண்ணிருக்காங்க இங்க.
கவி ஒரு ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன் அதிகபட்சம். Next one hitman Haris on strike. அப்படியாக்கா சூப்பர் பிளாக் ஹோல் போடப்பட்ட பந்து.
ஓ வெல் பால், பிளாக் ஹோலில் போடப்பட்ட பந்து.
அதிகபட்சம் சிங்கிள்னு நினைக்கிறேன்.
பால் இன்னும் எடுக்கல, பாலுக்கு இன்னும் வரல.
அங்கே கவியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ஃபீல்டரில். அதன் காரணமாக ஒரு ரன்னை மாற்றிருக்காங்க இந்த பாலில்.
நல்ல ஃபீல்டிங், பேக் டு பேக் சிங்கிள்ஸ். அந்த பவுண்டரிக்கு அப்புறம் தெளிவா
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாப்டர் ஷாட்.
ஷாட் ஸ்லாட்டில் இருந்த பந்து, சான்ஸ் ஃபார், ஐயோ very close to the boundary ரோப்புங்க.
சான்ஸ் ஃபார் பவுண்டரியாக கேட்சான்னு பார்த்தா போயிடுச்சுங்க boundary. தேவையான பவுண்டரி இங்கே கொண்டு வந்திருக்காரு.
லாப்டர் ஒன் பெரிய ஷாட்டுக்காக ட்ரை பண்ணல, பெரிய ஓப்பனை பார்த்து கரெக்டா பிளேஸ் பண்ணான்னு சொன்னா ரெண்டாவது பவுண்டரியை பதிவு.
ஒரு சைடு மேட்சில் பர்ஃபார்ம் பண்ணிக்க இருக்காரு பார்த்தி அப்படின்னே சொல்லலாம். கீப்பர் அப்டு போயிட்டாரு. இது வரைக்கும் 3 பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் பார்த்தி ஆன் ஸ்ட்ரைக். நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
Well play, chance for ஃபாஸ்டா வந்திருக்கு பால் லாங் ஆஃப் ரீஜியன்ல.
அங்கே ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி வந்துடுறாங்களான்னு பார்த்தா 2 ரன்னுக்கான ட்ரையா. பகவதி பாஸ்டா த்ரோவை அடிச்சாருங்க.
நல்ல ஃபீல்டிங் பகவதி, நல்ல த்ரோவும் கூட, super throw, single only.
excellent throw. அதன் காரணமாக இங்கே ஒரு ரன்னை மாற்றிருக்காங்க. அவரோட முக்கியமான பந்து, 2 பந்துமே பேட்டில் பட்டு வந்திருக்கு. அங்கே பின்னாடி இந்த ஃபீல்டர் அங்கே சரியான ஸ்டாப்புங்க.
Lovely ஸ்டாப்புங்க. பின்னாடி இன்சைட் எட்ஜ் கரெக்டா காலை போட்டான்னு சொல்லலாம் உரு. இது கண்டிப்பா 4 ரன் சேவ் பண்ணிருக்கும் தன்னோட டீமுக்காக சொல்லலாம்.
கையில் ஏதோ ஆச்சுன்னு நினைக்கிறேன். சரியான எஃபர்ட், ஒரு பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. இங்கே ஓவருக்கு 56 அடிச்சிருக்காங்க. ரிமினிருக்கு 6 பாலுக்கு 15 ரன் அடிக்கணும். கண்டிப்பாக இந்த ஓவர் முக்கியமாக இருக்க போது நியூ பவுலரை இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. வடசேரிப்பட்டி பார்த்தி அவரை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத.
கடைசி ஓவர் போடுறதுக்கு இங்க வட
மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். இது வரைக்கும் 23 ரன்னுக்கிட்ட பதிவு பண்ண Parthi on strike.
ஒரு ஓவருக்கு 15 மேட்ச் பிரஷரா போக போகுது. round ஸ்டெப்ஸ்ல இருந்து Start பண்றாரு.
Parthi to Parthi first one கேப்பில் போயிருக்கு.
ஷாட்டுங்க, பலார் அமைஞ்சிருக்காரு. லாங் ஆன் ரீஜியன்ல கேப்ல போயிட்டு இருக்கு.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி. அங்கே கவி ஃபாலுக்கு போயிடுவார் அப்படின்னு நினைக்கிறேன்.
ரெண்டு நாள் போறாங்க பார்க்கலாம்.
நல்ல ஸ்டாப். கண்டிப்பாக 2 ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
நல்ல ஃபீல்டிங்.
ஏன்னா பார்த்தி ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினைப்பாரு. குத்துற இடத்துல இந்த ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், அதன் காரணமாக இங்கே ரெண்டாக மாற்றிருக்காங்க.
ஆஹா, த்ரோ ஃபுல்லா அடிச்சிருந்தா மேபி ரன் அவுட்டா இருந்திருக்கும். அது ஒரு பெரிய
5 பாலுக்கு 13. பார்த்தி அகைன் ஸ்ட்ரைக்கு வந்திருக்காரு. பார்த்தி டு பார்த்தி வரட்டி ஆட பார்த்தாரு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க. ஸோ பேட்ஸ்மேன் விலகுனா பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு. முக்கியமான நேரத்தில் டாட் பால்.
டாட் பால்
4க்கு 13 முக்கியமான பந்து கேப்பில் போயிருக்கு.
குறுக்க கொடுத்தா சரியா படல, பாலுக்கு வராங்கன்னு நினைக்கிறேன்.
இதையும் 2 ரெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா பார்த்து ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க என்ன பாரு.
2 ரன் கண்டிப்பா ஓடி எடுப்பாங்க.
அங்கே விக்கி பாலுக்கு வந்திருக்காரு.
ஸோ அந்த பேட்ஸ்மேனை உள்ள நிக்க வச்சே ஓடி இருக்காரா?
சான்ஸ் ஃபார் டபுளுங்க.
இல்ல, ஓடிட்டாரு. ஸோ ஒன் மோர் டூ இந்த ஓவர்ல கண்டிப்பா அவங்களுக்கு பெரிய ஷாட்டுக்கு தேவை அப்படின்னு நிலைமை.
ஓட்டாங்க 2 ரன். இந்த ஓவரில் வர ரெண்டாவது டபுள். ரிமைனிங் இருக்க 3 பாலுக்கு 11 அடிக்கணும்.
ரெண்டு டீமும்
3 பாலுக்கு 11 முக்கியமான பந்து. இந்த பால் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பாலாக இருக்க போகுது. ஃபோர்த் ஒன் முக்கியமான பந்து.
ஷாட் தெரிச்சிருக்கு.
இதுவும் கேப்பில் தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் 2 ஓடுறவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அகைன் 2 ரன் ஓடி எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எப்படி பார்த்தாலும் பார்த்தி அவரை ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினைச்சிருக்காங்க.
பால் கட் ஆகும், சரியா கெஸ் பண்ணி வரல.
எக்ஸலன்ட் த்ரோங்க, what and throw, சூப்பராக அடிச்சிருந்தாரு.
again 2 ஓடி எடுத்துட்டாங்க.
ஆனாலும் 2.
மூணாவது 2 இந்த ஓவர்ல.
இந்த ஓவரில் மூணாவது டபுள்.
கண்டிப்பா ரெண்டு பேட்ஸ்மேனும் பயங்கர டயர்டா இருப்பாங்க.
ரிமைனிங் இருக்க 2 பாலுக்கு 9. அடுத்த பால் மேட்ச் பாலாக இருக்க போகுது.
செம்ம டயர்டா.
இங்கே மேட்சை ரெஸ்பான்சிபிளாக கடைசி வரைக்கும் எஃபர்ட்டை போட்டு எடுத்துகிட்டு போய்க்கிருக்காரு எங்கள் பார்த்தி.
முதல் மேட்சே சரியான ப்ரெஷரான மேட்ச், செம்ம என்டர்டெய்னிங்கா இருந்துச்சு நமக்கு.
இன்ன டேவில் அம்மா சத்திரத்தில் நாராயணன் அவர் மிஸ் ஆகுறாரு அப்படின்னே சொல்லலாம்.
இன்னும் 2 பால் இருக்கு, மேட்ச் இன்னும் முடியல. இந்த பால் ரொம்ப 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 முக்கியமான பால், மேட்ச் பால்.
ஸோ ஓவருக்கு 9 ரன் ரேட் அப்படிங்கும்போது ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு பக்கமாக நல்ல பார்ட்னர்ஷிப் இங்கே பில்ட் பண்ணி கொடுத்துருப்பாரு.
அது போடுறதுக்கு இங்க பார்த்தி, அவரும் பார்த்தி, இவரும் பார்த்தி.
எனக்கு தெரிஞ்சு அவர் மிஸ் ஆவார் அப்படின்னு நினைக்கிறேன்.
பால்
ஃபிஃப்த் ஒன் ரிசல்ட் பால் அப்படின்னு சொல்லலாம். சூப்பராக அடிச்சிருக்காரு. இது பவுண்டரி போனால் மேட்ச்சில் உயிர் இருக்குமான்னு பார்க்கலாம்.
ஷாட்டுங்க, கேப்ல போயிருக்கு. சூப்பர் ஷாட் பிளேஸ்மெண்ட், பவுண்டரி போகல, நல்ல ஒரு ஃபீல்டிங், நல்லா அடிச்சாருங்க.
அங்கே போயிட்டாருங்க சந்தோஷ். நல்ல எஃபோர்ட் ஃபீலிங்கில் போட்டிருக்காரு.
பார்க்கவே சூப்பர்பா இருந்துச்சு.
அகைன் கடைசி பாலில் மேட்சோட லைஃப்பை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
கரெக்டா கட் பண்ணாரு கேப்ல.
4 2ஓட மொத்தமாக 8 ரன் வந்திருக்கு.
பட் அந்த லெவலுக்கு ஸ்பேஸ் வரல அப்படின்ற இருந்தால் கை கொடுத்திருந்தால் அப்படின்னு கேட்டா நான் கென்னடியை சொல்லுவேன்.
இங்கே தனி ஒரு மனுஷனாக போராடுறாரு அப்படின்னே சொல்லலாம். பார்த்தி கிட்டத்தட்ட 30 ரன்னு கிட்ட பதிவு பண்ணியிருக்காரு.
அவரோட விக்கெட் இழப்பு கண்டிப்பா வந்து அவங்க டீமுக்கு ஒரு பெரிய பின்ன. சூப்பர் ஓவர் போதான்னு பார்க்கலாம்.
ஒரு பாலுக்கு 7 ரன் அடிக்கணும். ஃபர்ஸ்ட் மேட்சை மொரட்டு மேட்சாக போயிருக்கு.
முதல் match
Result ball chance for dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் Vadaseripatti Parthi.
well ball, experience speaks here.
All leg from Ammachatram அப்படின்னு தான் சொல்லணும்.
Vadaseripatti Parthi 15 ரன்னா இருந்தாலும் காமன் கம்போஸா பந்து போட்டு முதல் வெற்றியை பதிவு பண்றாங்க வடுகப்பட்டி ஜிபிசிசி இதன் மூலமாக போல் டிசைடர் மேட்சுக்கு முன்னேறி போறாங்க.
ஒரு பக்கம் மேட்சை நல்லா எடுத்துகிட்டு போனார். ஸோ கண்டிப்பாக இந்த வருத்தப்படுவார். நல்ல எஃபோர்ட்டு பார்த்தி. அடுத்தடுத்த மேட்ச் நல்லா விளையாட வாழ்த்துக்கள்.
உள்ளூர் கிரிக்கெட் சேனல் சார்பாக Ammachatram well played, well played.
இந்த டோர்னமெண்ட்டில் முதல் வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க இங்கே வடுகப்பட்டி ஜிபிசிசி.
முதல் மேட்சே வந்து என்டர்டெய்னிங் மேட்சா போச்சு. சூப்பர், நல்ல ஒரு இனிஷியேட்டிவ். வடுகப்பட்டியா இருந்தாலும் சரி, குளவாய்ப்பட்டியா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சீமானூரா இருந்தாலும் சரி, அவங்க கொடுக்குற ஆட்ட நாயகன் விருது கண்டிப்பா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும்.
இந்த டோர்னமெண்ட்டோட first man of the match Parthi நல்ல எஃபோர்ட்டை போட்டார். கிட்டத்தட்ட 32 ரன். அதே மாதிரி பவுலிங்லேயும் சூப்பராக போட்டிருந்தாரு.
அந்த மாதிரி வெல் பிளேட் பார்த்திபன் 31.
ஒரு ஷூ ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.